விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவ்வளவு இலகுவாக எவராலும் சிதறடித்து விட முடியாது. அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தமாக இந்த இயக்கம் வளர்கிறது என்பதை நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன். கொள்கை சார்ந்த இளைஞர்கள் தான், சக்திகள் தான் இந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள், வழிநடத்துகிறார்கள். எனவே வெறும் திரை கவர்ச்சிக்கு பலியாகக்கூடியவர்கள் இந்த இயக்கத்தில் இல்லை என்பதை அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சி வந்து தமிழகத்துல ஆளுங்கட்சி வந்து நசுக்க பாக்குது, அதனாலதான் நாங்க கருத்து சொல்றோம். அதை வந்து எப்படி எங்களுடைய ஆதரவுன்னு சொல்றீங்க, எதுக்கு எப்படி வந்து பாஜக வந்து பின்னாடி வந்து இயக்குது அப்படின்னு அவர் கேள்விதான் கேட்டிருக்காரு. ஒரு கட்சியை நசுக்கக்குள்ள அதுக்கு வந்து நாங்க ஆதரவா அந்த கருத்துல
பாஜக காரர்களுக்கு உண்மையிலேயே, பாஜகவினருக்கு உண்மையிலேயே சொரணை இருந்தால் விஜய் அவர்கள் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக தான் என்று அறிவித்த நிலையில் விஜயோடு வலிந்து உறவாட இவர்கள் முயற்சிக்க மாட்டார்கள். அவர் வெளிப்படையாக எங்களின் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார். நீங்கள் பேசுகிற கொள்கையில் அவருக்கு உடன்பாடு இல்லை. உங்களை எதிரி என்று அவர் பிரகடனப்படுத்தி இருக்கிறார். பிறகு எந்த அடிப்படையில், எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அவருக்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள்?
சார் அப்ப எதிரின்னு சொல்லக்குள்ள அந்த கட்சிக்கு எது நடந்தாலும் கேட்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
என்ன நடக்குது அந்த அந்த கட்சிக்கு எதிராக என்ன நடக்குது?
இல்ல, அந்த கட்சிக்கு எதிராக ஒரு அநியாயம் நடக்குது, அதனாலதான் நாங்க கேட்கறத அந்த கட்சி வந்து இந்த கட்சி தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல பாக்குறாங்க, அதனாலதான் நாங்க ஆதரவு கொடுக்கிறோம்.
மக்கள் பேசுறாங்க, யாரும் அவங்க மேல குற்றம் சொல்லல.
சார் ஆதரவு கொடுக்குறோம்னு அவர் சொல்றாரு. அப்ப எதிரியா இருந்தா ஆதரவு கொடுக்க கூடாதா? அந்த கருத்து சொல்லக்கூடாதா?
கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனா அவங்க வந்து இதை திரித்து பேச பார்க்கிறார்கள். அதாவது ஸ்டாம்பீட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு என்ன பொருள்? நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள் அப்படின்னா அதுக்கு பொருள். அடுத்த நாளே எல்லா ஆங்கில ஏடுகளிலும் ஸ்டாம்பீடுன்னு தான் வந்துச்சு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இப்படி போடுங்கன்னு சொல்லல. அவங்க எப்படி போட்டாங்க அதை? நெரிசல் சாவு என்பது வேறு யாராவது வெளிப்புறத்திலிருந்து ஏற்படுத்த முடியுமா? அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களே ஒரே இடத்திலே கூடுதலாக திரண்டு மணிக்கணக்கிலே காத்திருந்ததன் விளைவாக ஏற்பட்ட ஒரு சாவு. அதை வந்து திட்டமிட்டு ஒரு கொலை நடந்ததை போல வெளிப்புற சக்திகள் அதில் ஏதோ தூண்டுதல் செய்து வன்முறை நடந்து அதனால் பலியானார்கள் என்பதை போல பிரித்து பேசுகிற முயற்சியை பாஜக ஏன் மேற்கொள்கிறது?
சார் அப்படி நீங்க சொல்ற மாதிரியே இந்த குற்றச்சாட்டை பிரேமலதா விஜயகாந்த் வச்சிருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல ரவுடிகள்லாம் இருந்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை கிருஷ்ணகிரியில பேசக்குள்ள வச்சிருக்காங்க. அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவங்களும் வச்சிருக்காங்க. அதே போல தவெக சார்ந்தது என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து போதுமான இடம் கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல அப்படின்னு அந்த குற்றச்சாட்டு.
போதுமான இடம் கொடுக்கலன்னா நீங்க ஏன் நடத்துறீங்க? அந்த இடம் எங்களுக்கு பத்தாதுன்னா நீங்க நடத்த மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு உயர்நீதிமன்றத்தை போய் நீங்க அணுகி உரிய இடத்தை வாங்கி நீங்க நடத்த வேண்டியதானே? தள்ளி போட வேண்டியதானே? நாலு நாள் ஒரு வாரம் தள்ளி போட வேண்டியதானே? உங்களுக்கு தெரியலையா எவ்வளவு பேர் அங்க ஆட்கள் திரள போறாங்கன்னு?
அந்த இடத்துல உங்க ஆட்களுக்கு இடம் போதாதுன்னு சொன்னா நீங்க தானே முடிவு பண்ணணும். போலீஸ் வந்து கட்டாயப்படுத்தினாங்களா? கையெழுத்து வாங்கினாங்களா? ஒப்பந்தம் போட்டாங்களா? நாங்க இந்த இடத்துல கொடுக்குறோம், இதுல தான் நீங்க நடத்தி ஆகணும், ஒரு லட்சம் பேர் வந்தாலும் அங்கதான் நின்னாகணும் அப்படின்னு காவல்துறை ஏதாவது கட்டாயப்படுத்தினாங்களா?
இல்ல, அவங்க த- தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நடத்தக்கூடிய குற்றச்சாட்டு இருக்கு.
உங்களுக்கு தெரியும்லங்க, ஏற்கனவே மதுரையில மாநாடு நடத்திருக்கீங்க, திருச்சியில மாநாடு நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க, அரியலூர் நாகப்பட்டினம் நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க.
இப்ப அவங்க
எத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடம் எங்களுக்கு போதாதுன்னா போ கொடுத்தா கூட வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஒரு வாரம் கழிச்சு நடத்த வேண்டியதானே. உயர் நீதிமன்றத்தை அணுகி இந்த இடம் தான் எங்களுக்கு வேணும், இதுதான் அகலமான பாதைன்னு சொல்லி கேட்டு வாங்க வேண்டியதானே. கரூர்ல ஏது அவ்வளவு பெரிய அகலமான நூறு அடி சாலை ஏதாவது இருக்கா? எட்டு வழி சாலை ஏதாவது இருக்கா? இல்லைன்னா பொதுவான இடத்துல ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு பொது இடத்தை தேர்வு பண்ணி எல்லாரும் அங்க கூட்டி ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்த வேண்டியதானே, ஒரு பொதுக்கூட்டமா மாநாடு நடத்த வேண்டியதானே.
சார் அதுக்குமே வந்து விஜய் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு.
தம்பி தம்பி இது விவாதம் இல்லை தம்பி, கொஸ்டின் மட்டும் கேளுங்க.
நான்கு ஐந்து மாவட்டங்கள்ல நாங்க நடத்திருக்கோம், ஐந்தாவதா நாங்க நடத்தக்குள்ள இங்க மட்டும் ஏன் அந்த சம்பவம் நடைபெறணும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அந்த நாலு இடமும் தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கு.
தமிழ் இல்ல, அங்கெல்லாம் பிரச்சனை வராதா சார்?
அந்த நாலு இடத்துல ஏன் இவருக்கு திமுக அரசாங்கம்?
இல்ல அங்கெல்லாம் பிரச்சனை வராதா சார்? கரூர்ல மட்டும் ஏன் பிரச்சனை வரணும்?
அதுதாங்க திமுக அரசாங்கம் நடத்துற இடம் தானே அந்த நாலு இடமும். திமுக அரசாங்கம் அங்க பண்றதானே அந்த நாலு இடத்துல பண்ணிருக்கலாம்ல. அந்த நாலு இடமும் திமுக ஆட்சி நடக்கிற இடம் தானே, தமிழ்நாடு தானே. அப்பவும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தானே அங்க இருந்த, இவர் தானே முதலமைச்சரா இருந்தாரு. இந்த காவல்துறை தானே அந்த நாலு இடங்களையும் பர்மிஷன் கொடுத்தாங்க. அப்ப அந்த நாலு இடத்துல பண்ணிருக்கலாம் இல்லையா? திருச்சியில பண்ணிருக்கலாம் இல்லையா? மரக்கடை சந்தில பண்ணிருக்கலாம் இல்லையா? இது வந்து அவங்க குறி வைக்கிறது என்னன்னா செந்தில் பாலாஜி மேல பழிய போடணும். செந்தில் பாலாஜி மேல ஏன் பழிய போட நினைக்கிறாங்கன்னா, அவர் மேற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரு. மேற்கு மாவட்டங்கள்ல அவர் தேர்தல் வேலை செய்ய விடாம தடுக்கணுங்கிறது பிஜேபியுடைய நோக்கம். பிஜேபிக்கு மேற்கு மாவட்டங்கள்ல ஒரு பேஸ் இருக்கிறதா அவங்க நம்புறாங்க. அப்ப செந்தில் பாலாஜி இருந்தாருன்னா மேற்கு மாவட்டங்கள்ல தேர்தல் வேலையில நம்ம வந்து வெற்றிகரமா செய்ய முடியாதுன்னு ஒரு பயம் இருக்கு. அதனால இந்த பிரச்சனையை செந்தில் பாலாஜி மேல தூக்கி போடலாம்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா ஏன் இந்த இதே சம்பவத்தை செய்யணும்னா திமுகவோட அந்த மாவட்டங்கள் அமைச்சர்கள் இல்லையா? அந்த மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை திமுக அமைச்சர்கள் சொன்னா கேட்க மாட்டாங்களா? இது இந்த மாதிரி திரித்து பேசுறதுனால தான் நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
சார், பாஜக அதிமுக வந்து பிரச்சாரம் தொடங்க போறாங்க ஒன்றா இணைந்து. குறிப்பா பாஜக வரக்கூடிய வாரங்கள்ல பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கான திட்டத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அவங்க இருவரும் சேர்ந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது எப்படி இருக்கும் தலைவர்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருவரும் சேர்ந்து ஏற்கனவே ஒரு பரீட்சார்த்த முயற்சி நடத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை, மக்கள் அந்த கூட்டணியை ஏற்கவில்லை. அதனால் அவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள் என்பதுதான் வரலாறு. இப்ப புதுசா ஒன்றும் அவங்க சேர்ந்துடல, அதனால ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இங்க நிகழ போறதில்லை.
அந்த இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த என்டிஏ அமைத்த குழு வந்து முதலமைச்சர் தான் இதுக்கு ஒரு பொறுப்பு ஏற்கணும்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு அரசியல் கட்சி சார்பில் ஒரு அமைத்த குழு வந்து டைரக்டா முதலமைச்சர் அட்டாக் பண்றது எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நாம் சொல்றோம். நிர்மலா சீதாராமன் அவர்களும் எல்முருகன் அவர்களும் வந்தார்கள்.